அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நிறைய விடயங்கள் பார்க்க போகிறோம். அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய போதனா வைத்தியசாலையாக இருக்கின்ற யாழ் போதனா வைத்தியசாலையின் நிர்வாகத்துக்கு எதிராக அங்கே பணியாற்றுகின்ற ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை வந்து மேற்கொள்ள இருக்கிறார்கள். அது சம்பந்தமான விஷயம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஊழல் ஒழிப்பு வன்னி அணி அப்படிங்கின்ற ஒரு முகநூல் பக்கம் அல்லது வந்து ஒரு சமூக ஊடகம் ஒன்று தமிழினி விடயத்தில் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட விதமாக குரல் கொடுத்து தற்சமயம் வெற்றி கண்டிருக்கிறது. அவர்கள் நிறைய விடயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அது சம்பந்தமான ஒரு முன்னோட்டமான பார்வை இல்லாமல் அது சம்பந்தமான நிறைய விடயங்கள் இருக்கிறது. அது சம்பந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய ராஜபக்ச அவர்களுடைய மகன் நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிஐடியினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நாங்கள் இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து யாராவது புதிதாக வருபவர்களாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கப்புறமாக பெல் பட்டனையும் தட்டி விட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நான் போடுகின்ற பகிர்வுகள் உங்களை நாடி வரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பணியாற்றுகின்ற ஊழியர்கள் வந்து அந்த நிர்வாகத்துக்கு எதிராக நாளை தொழிற்சங்க நடவடிக்கைகளை வந்து ஈடுபட போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த செய்திகளை பொறுத்தவரையில் நாளை வியாழக்கிழமை இருபத்தி ஏழாம் திகதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வந்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கையினை மேற்கொள்ள உள்ளதாகவும் செய் தெரிவிக்கப்படுகிறது. இதில் வந்து இந்த அறிக்கையில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்னன்னு சொன்னால், நோயாளிகளினது பாதுகாப்பை உறுதி செய்ய தவறியமை காரணமாக யாழ்ப்பாணத்தினுடைய போதனா வைத்தியசாலையினது நிர்வாகத்தை தக்க வைப்பதற்காக வைத்தியசாலை வைத்தியசாலை ஊழியர்களிடையே தொடர்ந்தும் சர்ச்சையை உருவாக்கும் முயற்சிகள் தொடர்ச்சியாக வைத்தியசாலை பணிப்பாளர் மேற்கொண்டு வருவதாகவும் அதனை எதிர்த்து தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட தாங்கள் தீர்மானித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாண ச போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தோடு இரண்டு மாதங்களாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ள வந்த நிலையிலும் நோயாளர்களின் பாதுகாப்பை யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய நிர்வாகம் உறுதி செய்ய தவறியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஐந்து காரணங்களை அவங்க வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நோயாளர் அவசர சேவைகளுக்கான பிரிவுகளுக்கு ஆளணி பற்றாக்குறை குறையாக இருப்பதென்ற அதே நேரம் சாதாரண பிரிவுகளுக்கு அதிகமான ஆளணியும் பொருட்படுத்தப்படற்ற விதத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருப்பதனால் நோயாளர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் உள்ளதாக அப்படின்ற ஒரு கோரிக்கையும், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக வீ விபத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவு ஆபத்தான பணியாளரை பொறுப்பிலிருந்து பொ- பொ- பொறுப்பில் இருத்தி இருப்பது தொடர்பா தொடர்பாகவும் அர்ப்பணிப்பான பணியாளரை இடம் மாற்றியுள்ளமை தொடர்பாகவும் நோயாளர்களின் உயிராபத்துக்கு பாதகமான நிலைமை உருவாகியுள்ள நிலைமையையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் சில ஊழியர்களின் பொறுப்புணர்ச்சி அற்ற நடவடிக்கை தொடர்பாக மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டிய பொழுதும் அதனை வந்து திருத்துவதற்கு இன்று அந்த குறிப்பிட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இது தொடர்பாகவும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் மருத்துவ நிபுணர்களால் தகவல்கள் அஹ், கோரப்பட்ட பொழுதிலும் தவறான தவறு அஹ், தகவல்களை வைத்திய நிர்வாகம் அஹ், வழங்குவதாகவும் இதில் வந்து தாமதம் செலுப்பு செலுத்துவதாகவும் மருத்துவமனையில் ஆபத்தான நிலையிலுள்ள அனைத்து நோயாளர்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் வரை அஹ், தொழிற்சங்க நடவடிக்கைகள் அஹ், நடவடிக்கையாக அதிதீவிர சிகிச்சை அஹ், தவிர்ந்த சாதாரண பணிகளை இடைநிறுத்த முடிவு செய்துள்ளதாகவும் அஹ், தொழிற்சங்கம் வந்து இங்கே வந்து தெரிவித்திருக்கின்றது. இது சம்பந்தமாக நிறைய விடயங்களை நாங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதுக்காகத்தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்ட வைத்திய அதிகாரியாக இருக்கின்ற திரு சத்தியமூர்த்தி அவர்கள் மீது அஹ், தொடர்ச்சியாக அஹ், பாராளுமன்றம் உட்பட எல்லா இடமுமே வந்து குரல் கொடுத்து கொண்டு வருகின்றார். ஒரு டிசிசி மீட்டிங்கில் கூட அவர் எழுந்து சொன்ன விடயம் வந்து தன்னுடைய தனிப்பட்ட தேவைகள் காரணமாக அல்ல தன்னுடைய அஹ், தன்னை தனிப்பட்ட ரீதியில் வந்து சந்திப்பதாக இருந்தால் தனக்கிடம் வந்து முன்கூட்டியே அனுமதி பெற்று வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட ஊழல்களை வந்து திரு வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் மீது சுட்டிக்காட்டப்பட்ட பொழுதிலும் அவர் வந்து தன்னுடைய ஆஹ், அரசு ஊடாக இருக்கின்ற தன்னுடைய அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி தனக்கு கிடைக்க பெற்றிருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி அவர் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட சிக்கல்களான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருவதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அண்மையில் வந்து கூட நடந்த ஒரு விபத்து, அதாவது வந்து யாழ்ப்பாண ஜிஏனுடைய மகனுடைய விபத்தில் கூட இதுக்குள்ள வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்களை வந்து இங்கே வந்து அஹ், வெளியே இருப்பவர்கள் அல்லது பார்ப்பவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட இடங்களில் குறைகள் கூறியிருந்தாலும் ஆனாலும் வெளியே இருந்து பார்க்கின்ற ஒரு சில நபர்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து தவறான வகையில் வந்து யாழ்ப்பாண வைத்தியசாலையில் நடந்து கொள்கிறார் அப்படின்ற வகையில் சொன்னாலும் இப்போ அங்கே பணியாற்றுகின்ற ஊழியர்கள் அல்லது அங்கே பணியாற்றுகின்ற த- தொழிற்சங்க ஊழியர்கள் எல்லாருமே சேர்ந்து இப்படியான விஷயங்களை சொல்கின்ற பொழுது இப்படியான மாற்று கருத்தை தெரிவிக்கின்ற இந்த ஒரு சில ம், தேவையில்லாமல் கதைக்கின்ற அல்லது வந்து தவறாக கருத்துக்களை சொல்கின்ற நபர்கள் இதற்கு என்ன முடிவு சொல்வார்கள் அப்படின்றது வந்து இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊழல் வன்னி அஹ், எதிர்ப்பு அணி அப்படின்ற அணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் வந்து சாவகச்சேரியினுடைய ஜிஏ ஆக இருந்த தமிழினி அவர்களுடைய பிரச்சனையில் வந்து பல்வேறுபட்ட விதமாக தங்களுடைய அத்தனை ஆதாரங்களையும் திரட்டி குரல் கொடுத்து கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டே இருந்தது. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவோ பிரச்சனைகள் அவர்கள் மீது திணிக்கப்பட்டிருந்த பொழுதிலும் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்ததன் விளைவாக ஆஹ், அந்த குறிப்பிட்ட கணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிஐடி பிரிவினரால் வந்து வெகு விரைவில் வந்து அந்த அத்தனை விஷயங்களையும் வந்து போலீசார் வந்து பாரப்படுத்த உள்ளதாக தெரிய செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த விதானியர் ஜிஎஸ் என்பவர் வந்து வெகு விரைவில் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியிருப்பதாக வன்னி ஒழிப்பு அணி ஊழல் ஒழிப்பு அணி வந்து செய்திகள் தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களே வந்து இதற்காக குறிப்பிட்ட ஒரு சட்டத்தரணியை வந்து ஒழுங்கு செய்திருப்பது மட்டுமில்லாமல் ஒரு சட்டத்தரணியில் பல சட்டத்தரணிகள் இதுக்காக வந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக வருகின்ற அத்தனை சட்ட செலவுகள் எல்லாவற்றையும் தாங்கள் வந்து பொறுப்பேற்றுக் கொள்வதாகவும் இதில் வந்து பல்வேறுபட்ட சிக்கல்களை வந்து அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த எரிகாயங்களினுடைய தன்மை, பாதிக்கப்பட்டவருடைய முழங்காலுக்கு கீழே எரிகாயம் இல்லை என்பதனால் வந்து அவருடைய உடலில் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தை முன்வைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு எரிபொருள் பயன்பட்ட பயன்படுத்தப்பட்டதா அப்படின்றதுல வந்து ஏன் இன்னும் வைத்தியசாலையினுடைய அறிக்கை வெளிவரவில்லை அப்படின்றத வந்து இன்னொரு ரெண்டாவது சந்தேகமாக வச்சிருக்காங்க. இது வந்து வெகு விரைவில் வந்து உறுதி செய்யப்பட வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ் இந்த நிகழ்வு நடந்த நேரம் வந்து அதிகாலை இரண்டு மணியாக இருப்பதனால வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நுழம்பு திரி எரிந்து இந்த விபத்து நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லப்படுறது. அதே நேரம் குறிப்பிட்ட அந்த தமிழினி என்கின்ற சொல்லப்படுகிற பெண் வந்து வயிற்றுல வந்து குழந்தையோடு இருப்பதனால நிச்சயமாக நுழம்பு திரி பாவித்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள் பதிவிட்டவர்களுடைய உடையங்கள் எரிந்த சட்டை காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டதா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவர்கள் மற்றும் காவல்துறை நடவடிக்கைகள், வைத்தியர்கள் காவல்துறைகளுக்கு வந்து சரியான தகவல்களை வழங்கியிருக்கிறார்கள் என்றால் அது மறைக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு சொல்லி இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சட்டபூர்வ நடவடிக்கைகளாக இந்த வழக்கு விபத்தா அல்லது கொலை முயற்சியா என்பதை வந்து கண்டறிய கண்டுபிடிக்க அதிகாரப்பூர்வ விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி மருத்துவ அறிக்கைகள், தீயணைப்பு துறையினுடைய ஆய்வு மற்றும் சாட்சியங்கள் விசாரணைக்கு தேவை அப்படின்னு சொல்லியும் குற்றவியல் சட்டத்தின் கீழ் சந்தேகத்துக்கு இடம் உள்ளவர்களை விசாரிக்க காவல்துறை துறை வந்து கடமைப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட ஊழல் ஒழிப்பு வன்னி அணி தன்னுடைய முக நூல் பக்கத்தில் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. உண்மையில அவங்களுடைய பணி அப்படின்றது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அரசாங்க ஊழியர்கள் மட்டும் இல்லாமல் தனி நபர் ஊழியர்கள் கூட பயந்திருக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன காரணம் சொன்னால் அவ்வளவுக்கு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேடி தேடி கண்டுபிடித்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து ஆதாரங்களோட வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரனுடைய ஸ்ரீதரனுடைய செயலாளராக அவருடைய ஒரு பணியாளராக இருக்கின்ற ஒருவருடைய விஷயங்கள் வந்து வெளியாகப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொருவரை வந்து பிடித்து காவல்துறையினரெல்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யோகாபுரம் அதிபர் பிரேமச்சந்திரன் அவர் வந்து பார்த்தீங்க சொன்னால் அங்கே வந்து மாணவிகளை துஷ்பிரயோகம் செய்ய முயன்றார் அப்படின்ற பொழுதுல மல்லாவி போலீஸ் அலுவலர் ரஞ்சித் அவர்களை வந்து தங்களுடைய அழுத்தம் காரணமாக மல்லாவி போலீசார் வந்து கடந்த திங்கட்கிழமை கைது செய்து பதினான்கு நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதுபோல் இந்த குறிப்பிட்ட வைத்திய அதிபர் வந்து இன்னும் வைத்திய அதிபர் பாடசாலை அதிபர் வந்து இன்னும் வந்து கைது செய்யப்படவில்லை. அவரும் வந்து மிக விரைவில் கைது செய்யப்படுவதற்கான அவர்கள் தங்களுடைய அத்தனை ஆதாரங்களையும் திரட்டி வெளியிட்டுக் கொண்டிருக்காங்க. நிச்சயமாக இவங்களுடைய இப்படிப்பட்ட பணிகள் மக்களுக்கு இன்னமும் வந்து வெகு விரைவில் தேவை அப்படின்றது வந்து உண்மையில குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு. என்று சொன்னால் ஊழல்கள் என்பது வந்து தவறி இப்படியான தேவையில்லாமல் எங்களுடைய இளம் சமுதாயத்தினரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தவறான வழியில் வந்து நடத்தி கொண்டு போவது, அல்லது வந்து போலீஸாருக்கு வந்து மாணவிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூப்பிட்டு அவர்களை வந்து பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுகின்ற வகையில் எங்களுடைய தமிழ் ஒரு சில அதிபர்கள் செயற்படுவது சம்பந்தமாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. உண்மையில வன்னி ஊழல் ஒழிப்பு அணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய துரோகம் மீடியா சம்பந்தமாக சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் வந்து இந்த வேளையில் கூறிக்கொண்டு, இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்காக சிஐடியினர் வந்து கூ கூப்பிட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குறித்த ஏர்பஸ் பேரம் தொடர்பான விசாரணைகள் தொடர்பான வாக்கு மூலம் ஒன்றை பெறுவதற்காக அவர் வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து விசாரணைகளின் பின்னர் வந்து வெளியாகி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட ஊழல்கள் வந்து தொடர்ச்சியாக கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம். உண்மையில் வந்து இந்த ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் எதிர்கட்சியாகின்ற பொழுது எதிர்கட்சியினரை வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுவது, இப்போ இந்த எதிர்கட்சியாக இருப்பவர்கள் ஆளுங்கட்சியாக வருகின்ற பொழுது திருப்பி அவர்களை வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுவது, இப்படி தொடர்ச்சியாக மாறி மாறி விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதில் வந்து உண்மையான குற்றவாளிகள் யார் அப்படின்னு சொல்லி கண்டுகொள்வது அப்படியே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த பாராளுமன்ற அமர்வில் வந்து நாமல் ராஜபக்ச வந்து சொன்னார், உங்களால் வந்து நட் நாட்டை வந்து பாதுகாப்பாக கொண்டு செல்ல முடியாவிட்டால் எங்களிடம் நாட்டை தாருங்கள், நாங்கள் பாதுகாப்பாக கொண்டு செல்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்டது வந்து செய்தி த செய்தி ஊடகங்களில் வந்து வெளியாகி இருந்தது வந்து குறிப்பிடத்தக்கது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஊழல்வாதிகள் எல்லாருமே கைது செய்யப்பட்டு அல்லது இந்த ஊழல்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்து எவ்வளவு ஊழல் பணங்கள் பெற்று நாட்டினுடைய முன்னேற்றம் எவ்வளவுக்கு முன்னேறுகிறது அப்படின்னு நாங்கள் பொறுமையாகத்தான் இருந்து பார்க்க வேணும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.